மதுரையில் செயல்பட்டு கொண்டிருக்கும் உற்பத்தி சார்ந்த தொழிற்சாலைகளுக்கு அதிக அளவில் வேலைக்கு ஆட்கள் தேவை. மிஷின் ஆபரேட்டர்களும் ஹெல்ப்பர்களும் லோடுமேன்களும் அதிக அளவில் வேலைக்கு ஆட்கள் தேவை. இவ்வேலைக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் என்றால், மதுரையையும் மதுரையை சுற்றியுள்ள நபர்கள், எளிதாக மதுரைக்கு வந்து செல்லக்கூடிய பேருந்து வசதியும் வாகன வசதியும் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு முதல் எனி டிகிரி. வயது வரம்பு இருபது முதல் நாற்பது வயது வரை. இவ்வேலைக்கு அனுபவம் உள்ளவர்களும் அனுபவம் இல்லாதவர்களும் விண்ணப்பிக்கலாம். எட்டு மணி நேர வேலை. சம்பளம் பனிரெண்டாயிரம் ரூபாய் முதல் பதினெட்டாயிரம் ரூபாய் வரை வழங்கப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள மொபைல் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும்.